நீ மட்டும் ஒரு பணக்கார குடும்பத்துக்கு மகளா பிறந்திருந்தனா, அதுவும் பெரிய குடும்பத்துல பிறந்திருந்தனா உனக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும். உன் மனசு கோணாத மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்திருப்பாங்க.
அப்ப அடுத்த ஜென்மத்துல நீங்க எனக்கு அப்பாவா வராதீங்க.
ம்,
சத்தியமா அடுத்த ஜென்மத்துல நீங்க வேண்டாம். எனக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, எனக்கு சந்தோஷம்தான். உங்களுக்காக உழைக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படாத.
அட போதும்பா, உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் அப்படியே யோசிக்காம என்கிட்ட நீங்க கொடுக்குறீங்க. என்னோட அடுத்த ஜென்மத்துல நான் கண்டிப்பா பணக்கார வீட்டுல பிறக்க மாட்டேன். அவங்க யாரும் உங்களுக்கு ஈடாக முடியாது.
இப்ப என் முட்டி வலி பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, கால் வலிக்குதுன்னா டாக்டர் கிட்ட போங்களேன். ஒத்தனை கொடுத்தா சரியாயிடும் நினைச்சீங்களா? உங்களோட ஒரே ரோதனையா போச்சு. ஏன்பா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?